Hi, my dear beautiful peoples and my dear beautiful children. At the same time, my dear beautiful, the great viewers, good morning. Be strong, stay care, stay blessed. Have a great day. How is it, my heaven? எப்படி இருக்கு பார்த்தீங்களா? This is my little heaven, huh? Hmm? This is my little heaven. Pudhu Delhi, July 24. வருமான வரி நிரந்தர கழிவு ரூபாய் 75,000ஆக உயர்வு. மாணவர்கள் உயர்கல்வி கடன் ரூபாய் 10 லட்சம். ஏழைகளுக்கு மேலும் 3 கோடி புதிய வீடுகள். தங்கம் வெள்ளி வரி குறைப்பு. மத்திய பட்ஜெட் அறிவிப்பு எதிரொலி. ஒரே நாளில் பவுனுக்கு ரூபாய் 2200 குறைந்தது. நாடாளுமன்றத்தில் இந்த ஆண்டுக்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்து நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் பேசிய போது எடுத்த படம். சென்னை மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிப்பு. நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க மாட்டேன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. இதுவரை எப்படியோ கேள்வி, தமிழகத்துக்கு உரிய திட்டங்களும் நிதியும் ஒதுக்காத போது தமிழ்நாடு எப்படி சமாளிக்கப் போகிறது? பதில், இதுவரை எப்படி கையாண்டு கொண்டிருக்கிறோமோ அப்படி கையாளுவோம். தமிழ்நாட்டை சுத்தமாக புறக்கணித்து விட்டார்கள், அதனால்தான் நிதி ஆயோக் கூட்டத்தை நான் புறக்கணிக்கிறேன். இவ்வாறு அவர் பதிலளித்தார். இந்தியா கூட்டணி தலைவர்கள் கூட்டம். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் விவாதிக்க வேண்டிய பிரச்சினைகள் குறித்து காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஆகியோர் தலைமையில் இந்தியா கூட்டணி தலைவர்கள் கூட்டம் டெல்லியில் நேற்று நடந்தபோது எடுத்த படம்.
சென்னை பட்ஜெட்டில் நிதி ஒதுக்காத மத்திய அரசுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடும் கண்டனம். 9 முன்னுரிமை திட்டங்கள். வருமான வரி அடுக்கில் மாற்றம். ஆண்டுக்கு ரூபாய் 17,500 சேமிப்பு. வரி குறைப்பு. சுங்க வரி ரூபாய் 10 லட்சம் கல்வி கடன் கடந்த ஆண்டை விட குறைவு. 3 கோடி புதிய வீடுகள். மொத்த வருவாய் செலவினம். பிற முக்கிய அம்சங்கள். புதிய வருமான வரி விகிதம். வருமானம் வரி விதிப்பு விகிதம் ரூபாய் 3 லட்சம் வரி இல்லை. 3 லட்சத்திலிருந்து 7 லட்சம் 5%, 7 லட்சத்திலிருந்து 10 லட்சம் 10%, 10இலிருந்து 12 லட்சம் 15%, 12இலிருந்து 15 லட்சம் 20%, ரூபாய் 15 லட்சத்துக்கு மேல் 30%. கடந்த ஆண்டு 2023 to 24 பட்ஜெட்டில் 5% வரி. ரூபாய் 3இலிருந்து 6 லட்சம் வரையும் 10% வரி, 6இலிருந்து 9 லட்சம் வரையும் 16% வரி, 9 லட்சத்திலிருந்து 12 லட்சம் வரையும் இருந்தது. ரூபாய் 12 லட்சத்துக்கு மேலான வருவாய்க்கான வரி விதிப்பில் எந்த வித மாற்றமும் செய்யப்படவில்லை. மத்திய அரசின் வரவு செலவு கடந்த ஆண்டு இந்த ஆண்டு ஒப்பீடு. வருவாய் துறை கோடியில். மத்திய அரசின் வரவு செலவு கடந்த ஆண்டு இந்த ஆண்டு ஒப்பீடு. செலவுகள்.
சென்னை, ஜூலை 24. கடைகளில் தமிழில் பெயர் பலகை வைக்க வணிகர்கள் முன்வர வேண்டும். நலவாரிய கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் தமிழ்நாடு வணிகர் நலவாரியத்தின் நிர்வாக குழு உறுப்பினர் கூட்டம் நடைபெற்ற போது எடுத்த படம். புதுடெல்லி. நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாது, சுப்ரீம் கோர்ட் மறுப்பு. புதுடெல்லி, ஜூலை 24. இளைஞர்களுக்கு எண்ணற்ற வாய்ப்புகளை அளிக்கும் பட்ஜெட், பிரதமர் மோடி பாராட்டு. புதுடெல்லி. வேலைவாய்ப்பு திறன் மேம்பாட்டுக்கு ரூபாய் 2 லட்சம் கோடி ஒதுக்கீடு. புதிதாக பணியில் சேரும் இளைஞர்களுக்கு அரசு தரப்பில் ஒரு மாத ஊதியம் மத்திய பட்ஜெட்டில் அறிவிப்பு. புதுடெல்லி. மத்திய பட்ஜெட்டில் பெண்கள் சிறுமிகள் மேம்பாட்டுக்கு ரூபாய் 3 லட்சம் கோடி ஒதுக்கீடு. தங்கத்தின் விலையை உடனடியாக குறைத்த பட்ஜெட். பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையிலான பாஜனதா கூட்டணி அரசாங்கத்தின் முதல் பட்ஜெட் நேற்று தாக்கல் செய்யப்பட்டது. இது பிரதமரின் மூன்றாவது அரசாங்கத்தின் முதல் பட்ஜெட் என்ற வகையில் நாடு முழுவதும் பல எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியது. பட்ஜெட்டுக்கு முந்தைய நாள் தாக்கல் செய்யப்பட்ட பொருளாதார ஆய்வு அறிக்கையில் கூறப்பட்ட பல அம்சங்கள், குறிப்பாக 2030 வரை ஆண்டுதோறும் 78.5 லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்ற மதிப்பீடு அறிவிப்பாக வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இதற்கெல்லாம் ஏற்ற வகையில் தொடர்ந்து ஏழாவது முறையாக நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்த பட்ஜெட் நம்பிக்கை அளிக்கும் பட்ஜெட்டாக இருந்தது.
தொடக்கத்திலேயே இந்த பட்ஜெட் பிரதமரின் 9 முன் உரிமைகளை, அதாவது விவசாயத்தில் உற்பத்தி திறன், வேலைவாய்ப்பு, சமூக நீதி, உற்பத்தி மற்றும் சேவை பிரிவுகள், நகர்ப்புற மேம்பாடு, எரிசக்தி பாதுகாப்பு, கட்டமைப்பு, புதிய கண்டுபிடிப்புகள் மற்றும் ஆராய்ச்சி, அடுத்த தலைமுறைக்கு தேவையான சீர்திருத்தங்களை உள்ளடக்கியதாக இருக்கும் என்று குறிப்பிட்டிருந்தார். 1 கோடி இளைஞர்களுக்கு வரும் 5 ஆண்டுகளில் 500 முதன்மை நிறுவனங்களில் மாதம் ரூபாய் 5,000 உதவித்தொகையுடன் திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்கப்படும் என்ற அறிவிப்பு அவர்கள் வாழ்க்கைக்கு ஒளி காட்டுவதாக அமையும். நாடு முழுவதும் 12 தொழிற் பூங்காக்கள் அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. அதில் ஒரு தொழில் பூங்காவை தமிழ்நாட்டில் தொடங்க வேண்டும் என்று தமிழக அரசும் எம்பிக்களும் வலியுறுத்த வேண்டும். பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் சிறப்பு அந்தஸ்து அளிக்கப்படவில்லை என்றாலும் அந்த மாநிலங்களுக்கு தேவையான பல அறிவிப்புகள், சிறப்பு நிதி உதவிகள் வெளியிடப்பட்டன. இதுபோல பீகார், அசாம், இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், சிக்கிம் போன்ற மாநிலங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளுக்கான நிதி ஒதுக்கப்படும் என்று தாராளமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் தமிழ்நாட்டில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புக்கும் மெட்ரோ ரயில் திட்டத்துக்கும் நிதி ஒதுக்கப்படாதது தமிழக மக்களுக்கு பெரிய ஏமாற்றமாக இருந்தது. தமிழகத்துக்காக என எந்த அறிவிப்பும் இல்லை. சிறு தொழில்களுக்கு வழங்கும் முத்ரா கடன் தொகை ரூபாய் 10 லட்சத்தில் இருந்து ரூபாய் 20 லட்சமாக உயர்ந்திருப்பது சிறு தொழில்களை வளர்க்க பெரிதும் உதவும். இதுபோல உயர்கல்விக்கான கடன் ரூபாய் 10 லட்சமாக உயர்த்தப்பட்டது. கல்வி வளர்ச்சிக்கு கை கொடுக்கும் முதலீட்டு செலவீனங்களுக்காக இந்த ஆண்டு ரூபாய் 11.11 லட்சம் கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது என்ற அறிவிப்பு பல முதலீடுகளுக்கு அரணாக இருக்கும். தங்கம் வெள்ளிக்கான சுங்க கட்டணம் 15% இருந்து 6% குறைக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு வெளிவந்த ஓரிரு மணி நேரத்தில் தங்கம் பவுனுக்கு ரூபாய் 22,200 விலை குறைந்து பெண்களுக்கு எல்லையில்லா மகிழ்ச்சியை அளித்தது. உள்கட்டமைப்பு மேம்பாட்டுக்காக மாநிலங்களுக்கு ரூபாய் 1.5 லட்சம் கோடி வட்டியில்லா கடன் அளிக்கப்படும் என்பது வரவேற்க தகுந்தது என்றாலும் இந்த தொகையை இன்னும் சற்று உயர்த்தி இருக்கலாம் என்ற கோரிக்கையும் எழுகிறது. எல்லா மக்களிடமும் தாக்கத்தை ஏற்படுத்தும் GST வரி குறைப்பு பற்றிய எந்தவித அறிவிப்பும் இல்லாதது பெரிய ஏமாற்றத்தை அளிக்கிறது. தாமதமாக வரி தாக்கல் செய்வது இனி கிரிமினல் குற்றமாக கருதப்படாது என்பது பாராட்டுக்குரிய முடிவு ஆகும். தனிநபர் வருமான வரி விகிதத்தில் செய்யப்பட்டுள்ள மாற்றங்கள் மகிழ்ச்சியை கொடுக்கும். வருமான வரி கட்டுபவர்களுக்கு ரூபாய் 17,500 மிச்சமாகும் என்று நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் அறிவித்து இருக்கிறார். மொத்தத்தில் அனைத்து தரப்பினருக்கும் பலனளிக்கும் பட்ஜெட் இது. சென்னை அரசுக்கு வருமானம் வரக்கூடிய டாஸ்மாக் கடைகளில் காலி பாட்டில்களுக்கான டெண்டரை நிறுத்தி வைத்தது ஏன்? எடப்பாடி பழனிசாமி கேள்வி. சரக்கு ரயில் தடம் புரண்டது. ஆந்திர மாநிலம் நெல்லூர் மாவட்டத்தில் சரக்கு ரயில் ஒன்று தடம் புரண்டு விபத்துக்குள்ளானதில் ரயில் பெட்டிகள் சரக்குகள் தண்டவாளத்தை விட்டு இறங்கி கிடக்கும் காட்சி. டிவிஎம் சேவா நிறுவனர் இருளப்பனுக்கு சிறந்த சமூக சேவைக்கான விருது. சென்னை ஓமாந்தூரார் ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்று வந்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி டிஸ்சார்ஜ். மீண்டும் புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். புது டெல்லி நாற்காலியை காப்பாற்றும் பட்ஜெட், ராகுல் காந்தி விமர்சனம். ஜம்மு காஷ்மீரில் ஊடுருவல் முறியடிப்பு, பயங்கரவாதிகளுடனான மோதலில் இராணுவ வீரர் பலி. சென்னை மின் கோபுரம் அமைத்ததில் விதிமீறல், தமிழ்நாடு மின் தொடர் அமைப்பு கழகத்துக்கு ரூபாய் 25 லட்சம் அபராதம் பசுமை தீர்ப்பாயம் உத்தரவு. சுயசான்று மூலம் இணைய வழி கட்டிட அனுமதி பெற எவ்வளவு கட்டணம் செலுத்த வேண்டும்? தமிழக அரசு அறிவிப்பு. சென்னை. சென்னை நீட் தேர்வு முடிவில் 701 மதிப்பெண்ணுக்கு மேல் பெற்ற 88 தமிழக மாணவ மாணவிகள், 360 பேர் பூஜ்ஜியத்துக்கு கீழ் எடுத்து உள்ளனர். 1,53,288 பேர் பெற்ற மதிப்பெண்கள் விவரம். 701 மதிப்பெண்ணுக்கு மேல் 88, 601 முதல் 700 மதிப்பெண்கள் வரை 4697, 501 முதல் 600 மதிப்பெண்கள் வரை 443, 401 முதல் 500 மதிப்பெண்கள் வரை 12,321.
சென்னை மத்திய பட்ஜெட்டுக்கு ஆதரவும் எதிர்ப்பும். மத்திய பட்ஜெட்டுக்கு ஆதரவும் எதிர்ப்பும் தெரிவித்து கருத்துக்கள் வெளியாகியுள்ளன. மத்தியில் பாஜ ஜனதா தொடர்ந்து மூணாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்ற நிலையில் 2024 to 25ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட் நேற்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த பட்ஜெட்டை ஆதரித்தும் எதிர்ப்பு தெரிவித்தும் எதிர்கருத்துக்கள் அரசியல் கட்சித் தலைவர்கள், பல்வேறு அமைப்புகள் கருத்துக்களை தெரிவித்துள்ளன. அது குறித்த விவரம் வருமாறு. கவர்னர் RN Ravi: வறிய நிலை மக்கள், இளைஞர்கள், பெண்கள் மற்றும் விவசாயிகள் நலனுக்கு முன்னுரிமை அளிக்க பட்ஜெட்டை வழங்கிய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் நிதி மந்திரி நிர்மலா சீதாராமனுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். 2047 ஆண்டுக்குள் சமமான, அனைவரையும் உள்ளடக்கிய வலிமையான மற்றும் நிலையான தன்னிறைவு பாரதத்தை வளர்த்து 2030ஆம் ஆண்டுக்குள் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா முன்னேறுவதற்கு இந்த பட்ஜெட் வலுவான அடித்தளத்தை அமைத்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி: வேளாண் துறைக்கு தற்போதைய அறிவிப்புகள் மூலம் விவசாயிகள் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்காது. திறன் மேம்பாட்டுக்கான முயற்சிகள், சிறு குறு தொழில்களுக்கு உடன் வழங்குவதில் சில சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது வரவேற்கத்தக்கது. ஆனால் கள ஆய்வில் இந்த உதவிகளை பெறுவதில் பல சிரமங்கள் உள்ளன. செயல்முறை ரீதியிலான பிரச்சனைகளை தீர்க்க வழிவகை காண வேண்டும். கோதாவரி காவிரி இணைப்பு போன்ற திட்டங்கள் தமிழகத்தினால் முன்மொழிந்த போதிலும் மத்திய அரசு இதனை கண்டுகொள்ளாமல் விட்டது தமிழக விவசாயிகளுக்கு பெரிய ஏமாற்றத்தை அளிக்கிறது. நேரடி வரி விதிப்பில் புதிய வரி விதிப்பு முறையை பின்பற்றுவோருக்கு மட்டும் ஆண்டுக்கு ரூபாய் 17,500 சேமிக்கக்கூடிய அளவில் வரி விகிதத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது பெருத்த ஏமாற்றம். டாக்டர் ராமதாஸ், பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ்: பட்ஜெட்டில் தங்கம், வெள்ளி, செல்போன் உள்ளிட்ட பொருட்களின் மீதான சுங்க வரி குறைக்கப்பட்டு இருப்பது, இளைஞர்களின் வேலைவாய்ப்பு மற்றும் கல்விக்காக புதிய திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருப்பது போன்றவை வரவேற்கத்தக்கவை. ஆனால் பழைய வருமான வரி முறையில் எந்த மாற்றமும் செய்யப்படாததும், தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக சிறப்பு திட்டங்கள் எதுவும் அறிவிக்கப்படாததும் ஏமாற்றத்தை அளிப்பவையாக உள்ளன. அண்ணாமலை, தமிழக பாஜனதா தலைவர் அண்ணாமலை: 2047இல் வளர்ச்சி அடைந்த பாரதம் என்ற இலக்கை வலுப்படுத்தும் வகையில் வளர்ச்சி, மக்கள் நலன் மற்றும் மக்களுக்கு உகந்த பட்ஜெட்டுக்காக பிரதமர் மோடிக்கு தமிழக பாஜக சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். முத்ரா கடன் ரூபாய் 10 லட்சத்தில் இருந்து ரூபாய் 20 லட்சமாக அதிகரிப்பு, சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு கடன் உதவி திட்டம் உள்ளிட்டவை பட்ஜெட்டில் இடம்பெற்று உள்ளன.
வைகோ, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ. அசாம், உத்தரகாண்ட், சிக்கிம், இமாச்சல பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களின் வெள்ள பாதிப்புக்கு சிறப்பு நிதி ஒதுக்கி உள்ள மத்திய அரசு, மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யாமல் வஞ்சித்திருப்பது கடும் கண்டனத்துக்கு உரியது. செல்வ பெருந்தகை, தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை. தங்களது ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ள பாரபட்சமாக நிதி ஒதுக்குவது கூட்டாட்சி தத்துவத்தை குழி தோண்டி புதைக்கிற செயலாகும். வளர்ச்சிக்கு வாய்ப்பில்லாத, வேலை வாய்ப்பை பெருக்காத, சமூகத்தில் நிலவும் பொருளாதார ஏற்றத்தாழ்வை சமன் செய்யாத ஒரு பிற்போக்குத்தனமான பட்ஜெட். ஜி.கே. வாசன், தமாக தலைவர் ஜி.கே. வாசன் எம்பி. பல்வேறு நல்ல அம்சங்களை உள்ளடக்கிய நடப்பு ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை தமாக சார்பில் வரவேற்று மத்திய நிதி மந்திரியை பாராட்டி வாழ்த்துகிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் எம்பி. இது விவசாயிகளை ஏமாற்றும் பட்ஜெட். விளிம்பு நிலை மக்களுக்கு எதிரான பட்ஜெட். ஆந்திரா தவிர தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களை பாதிக்கிற பட்ஜெட். வாக்களித்தவர்களை இந்தியர்களாக கருதவில்லை என்பதை இது காட்டுகிறது. அச்சத்தின் காரணமாகவே பீகார் மற்றும் ஆந்திராவுக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. முத்தரசன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ரா. முத்தரசன். தனது அரசு நிலைப்பதற்காக பீகார், ஆந்திரா மாநிலங்களின் ஆளுங்கட்சிகளை குளிர வைக்கவும், வெகு விரைவில் சட்டமன்ற தேர்தல்கள் வர இருக்கும் மாநிலங்களில் தமது கட்சிக்கு வாக்குகளை ஈர்க்கவும், வழக்கம் போலவே கார்பரேட் கம்பெனிகளுக்கும் பெரு வணிக குழுக்களுக்கும் உதவி செய்யவும் தயாரிக்கப்பட்ட பட்ஜெட். பிரேமலதா, தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா. மத்திய அரசின் பட்ஜெட் தமிழகத்திற்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தந்து உள்ளது. பெயரளவில் கூட தமிழ்நாடு என்ற சொல் பட்ஜெட்டில் இல்லை. ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பும் வைத்து தமிழகத்தை மட்டும் வஞ்சிக்கக்கூடிய பட்ஜெட்டாக இதை பார்க்கிறோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான். பாஜனதா அரசு நாடாளுமன்றத்தில் அளித்துள்ள பட்ஜெட் கூட்டணி கட்சிகளை சமாதானப்படுத்தும் சலுகை அறிவிப்புகளாக மட்டுமே அமைந்துள்ளது வெட்கக்கேடானது. விவசாயம், கல்வி, மருத்துவம் உள்ளிட்ட அடிப்படை தேவைகளுக்கு போதிய நிதியை ஒதுக்காதது நாட்டு மக்களின் நலன் மீதான பாஜனதா அரசின் அக்கறை இன்மையை மீண்டும் மீண்டும் வெளிப்படுத்துகிறது.
16,000 வீடியோக்கள் and images, spoken English, fun, riddles, சமையல், வரலாறு, கதைகள், செய்திகள், ஆடல், பாடல், விஞ்ஞானம். Thanks for வாட்சிங். Subscribe and share. Real Rider Reality, John Bosco, YouTube.